வணக்கம் வணக்கம் எல்லாருக்கும். இவர் வந்து சூரிய பகவான். சூரிய பகவான் வந்து என்னன்னா, சூரியனார் கோயிலில் தான் மேலே சூரிய பகவான் குதிரையோட இருப்பார். ஆனால் இங்கே குதிரையோட இல்லை, உட்காந்துருக்க மாதிரி இருக்கார். சூரிய பகவான் வந்து என்ன விஷயம்னா, இந்த சூரிய பகவான் உங்களுக்கு சொல்கிறேன்னா, இவருனால உருவாக்கப்பட்ட ரெண்டு நதி இருக்கு. ரெண்டு நதி என்ன நதினா, கீரனூர்லேருந்து அக்கினி ஆறு பட்டுக்கோட்டை வழியாக வருது. அடுத்தபடியாக ராமேஸ்வரத்துலேருந்து கோடியாக்கரை வரைக்கும் அக்கினி தீர்த்த கடல். இந்த கடலும் இந்த ஆறும் சந்திக்கிற இடம் இரண்டு அக்கினி, ரெண்டு கண்கள் மாதிரி. சூரிய பகவானோட ரெண்டு கண்கள் இந்த இடத்துல இருக்கு. சூரியன் அதனால தான் இங்கே உட்கார்ந்துருக்கிறாரு. இந்த ரெண்டு அக்கினி இருக்கிற ஒரே ஒரு இடம் இங்கே தான். என்ன இப்படி சொல்றேன்னு நினைக்காதங்க. நம்ம வந்த வழி தாய் வழி கருவறை. ஆனால் ஒருத்தவங்க இறந்துட்டா உடலை தான் எரிப்போம். ஆனால் ஆத்மா எங்கே போவோம்? அப்போ அந்த ஆத்மா போகிற வழி எந்த வழி அப்படின்னா சூரியனோட வழி தான். இறந்து விட்டால் சூரியனோட உத்தரவு இல்லாமல் அடுத்த லோகத்துக்கு போக முடியாது. சூரியனோட உத்தரவு இருந்தால் தான் அந்த ஆத்மா அடுத்த லோகத்துக்கு போகும். அதனால இந்த உயிரானது என்ன செய்யணும், சூரியனை நோக்கி வரும்போது அந்த இடம் எங்கே இருக்கு? வந்த வழியை சொல்லிட்டேன், தாய் வழின்னு. அந்த ஆத்மா போற வழி இந்த இரண்டு கண்கள், அதான் இரண்டு அக்கினி இருக்கிற இடம் திரிவேணி சங்கமாக இங்க இருக்கு. இங்கேருந்தா அவங்க வந்து அடுத்த லோகத்துக்கு போக முடியும். இது உண்மை ரெக்கார்டு. அதனாலதான் சூரிய பகவானை வச்சுக்கிட்டு உங்களுக்கு சொல்லிக்கிட்டு இருக்கிறேன். இதெல்லாம் உண்மையிலே வந்த வழியும் சொல்லிட்டேன், போற வழியும் சொல்லிட்டேன். இன்னுமே நீங்க தான் அதை வந்து புத்திசாலியா இருந்து இந்த இடத்துல உயிரோடு இருக்கும்போது நம்ம முன்னோர்கள் வாழ்ந்தவங்களுக்கும் இனிமேல் வாழ போறவங்களையும் நீங்க தான் நல்லபடியாக வச்சுக்கிறணும். அப்போ என்ன செய்யணும், இந்த இரண்டு அக்கினிலையும் ஒன்று குளிக்கணும், இல்லைன்னா தண்ணியை தெளிச்சுக்கிறணும். நம்ம செஞ்ச பாவத்துக்கும் விடை கிடைக்கும், நம்ம இனிமேல் செய்ய போகிற புண்ணியத்துக்கும் நல்லது கிடைக்கும். அதனால சூரிய பகவானோட இருக்கிற இடத்தில் இரண்டு அக்கினி. மாணிக்கவாசகர் குளித்து சூரிய நமஸ்காரம் பண்ணி வணங்கின கோயில் தான் சின்னாவுடையார் கோயில். அது மட்டும் இல்லாமல் நிறைய பரியாக்கிய இடம் இந்த இடம். அது மட்டும் இல்லாமல் குதிரைக்கு கொள்ளு கொடுத்தனால இந்த ஊர் பேர் கொள்ளுக்காடு. இந்த மாதிரி சொல்லிக்கிட்டே போகலாம். இவர் இருந்த இடத்துலேருந்து உங்களுக்கு இவ்வளோ நீசு கொடுக்குறேன், இதை நன்றாக கேளுங்க, அதிசயம், ரெக்கார்டு. அதனால் இது எங்கே இருக்குன்னா கொள்ளுக்காடு சின்னாவுடையார் கோயில் ஒரே ஊர் தான். அதிராம்பட்டினம் அருகில், பட்டுக்கோட்டை வட்டம், தஞ்சாவூர் மாவட்டத்தில் தான் இருக்குது. தஞ்சாவூர் மாவட்டத்தில் தான் இது இருக்குது. கண்டிப்பாக இந்த பக்கம் ராமேஸ்வரம் போகிறவங்க இந்த ஹைவேக்கு பக்கத்தில் தான் இந்த கோயில் அமைஞ்சிருக்கிறது. ஐயாவோட கோயில் தான், மாரிமுத்து ஐயா கோயில் தான். அதிசயங்கள் அதிகமாக இருக்குது.
அதனால தான் உங்களை வந்து என்ன சொல்கிறோம், வந்த வழியும் போகிற வழியும் கண்டுபிடிச்சிட்டோம்னா கண்டிப்பாக நம்ம வந்து இறைவனை பார்த்துட்டோம்னு அர்த்தம். அது சூரிய பகவானை பார்த்துட்டோம்னு அர்த்தம். நல்லதே நடக்கும். இவரோட ஆசீர்வாதத்தில் நம்ம நல்லா இருப்போம். சிவாய நம. ஓம் அகத்தி சாய நம.